விஜயின் தவெகவுக்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே தொடர்ந்து சமூக வலைதளங்களில் சண்டைகள் அவ்வப்போது எழுந்து வரும் நிலையில் தற்போது இந்த இரு கட்சிகளும் கூட்டணி வைக்க வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் தீயாய் பரவி வருகிறது. என்னதான் விஷயம்? திடீரென இப்படி ஒரு பேச்சு கிளம்ப என்ன காரணம்? நடிகராக இருந்த விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கியதும் அவருக்கு பல எதிர்ப்புகள் கிளம்பியது. ஆனால் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் சீமான். யார் யாரோ கட்சி தொடங்கும் போது தம்பி விஜய் கட்சி தொடங்கியதில் என்ன தவறு என்று அவர் பேசியிருந்தார். அதன் பிறகு விஜய் கட்சி தொடங்கியதும் சீமானுடன் கூட்டணி இருக்கும் என்று பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. விஜய் கட்சி தொடங்கியதும் நடத்தப்பட்ட முதல் மாநாட்டு மேடையில் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்பது போல பேசினார். இது சீமானுக்கு பிடிக்கவில்லை என்றும் விஜயின் கொள்கை தன்னுடைய கொள்கையுடனும் கோட்பாடுடனும் முரண்பாடாக இருப்பதாகவும் கூறி சீமான் விஜய்க்கு எதிர்ப்பை பதிவு செய்ய தொடங்கினார். ஆதரவு குரலாக இருந்த சீமான் விஜயை படுபயங்கரமாக விமர்சிக்க தொடங்கினார். இதனால் விஜய் ரசிகர்கள் சீமானை விமர்சிக்க தொடங்கினர். அதேபோல சீமானின் ஆதரவாளர்கள் விஜயை கடுமையாக வசைபாடினர். இந்த சண்டை நாளுக்கு நாள் சமூக வலைதளங்களில் அதிகரித்துதான் காணப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் திடீரென தற்போது சீமானும் விஜயும் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. அதிமுகவுடன் விஜய் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியும் என்று சிலர் நம்பி வருகின்றனர். அதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்ததாக பேசப்படுகிறது. திமுகவும் பாஜகவும் தான் தனது எதிரி என்று விஜய் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணியிலிருந்து தற்போது விலகிவிட்டது. இதனால் அதிமுகவும் விஜயும் கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருந்தன. சமீப நாட்களாக எடப்பாடி பழனிசாமி 6 மாதத்திற்கு பிறகுதான் யாருடன் கூட்டணி என்பது குறித்து தெரியவரும் என்று கூறியிருந்தார். இதனையடுத்து பலரும் பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி அமைத்துக் கொள்ளும் என்று பேசினர். அதற்கேற்றது போல முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் அண்ணாமலை மற்றும் பல முக்கிய பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்த பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக பேசப்பட்டது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முடியாத சூழல் விஜய்க்கு தற்போது உள்ளது. அதன் பிறகுதான் சீமானுடன் விஜய் கூட்டணி அமைக்க திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் கசிந்துள்ளது.
ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. அதன்படி சீமானுடன் கூட்டணி அமைக்க ஒரு சிலரை விஜய் தூது அனுப்பியதாகவும், ஆனால் சீமான் தற்போது எந்த முடிவையும் எடுக்கும் நிலையில் இல்லை என்றும், ஏற்கனவே விஜயுடன் அவருக்கு ஒரு சில மனக்கசப்புகள் இருப்பதாகவும், கட்சியை தொடங்கியதும் விஜய் தனக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுக்க தவறியதாகவும் சீமான் வருத்தத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விஜய் சீமான் கூட்டணி அமைவதில் சந்தேகம் எழுந்துள்ளது. புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் அவருக்கு பல சிக்கல்கள் வரும் என்பது அவருக்கே தெரியும். பூத் கமிட்டியில் தொடங்கி தேர்தல் பணிகள் வரை களத்தில் இறங்கி வேலை செய்ய அவருக்கு பெரிய அளவில் ஆட்கள் இன்னும் இல்லை. ரசிகர்களை நம்பி கட்சி தொடங்கியுள்ள விஜய் அதனை வாக்காக மாற்ற வேண்டுமென்றால் மிக பலமான அஸ்திவாரம் அமைக்க வேண்டும். அதற்கு கூட்டணி என்பது அவருக்கு மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி அமையாவிட்டால் அவருக்கு இருக்கும் ஒரு மிகப்பெரிய சாய்ஸ் சீமான் மட்டுமே. ஆனால் சீமான் கூட்டணி இல்லாமல் தொடர்ந்து தனித்தே தேர்தலில் போட்டியிட்டு வருவதால் அவர் கூட்டணி அமைக்க ஒத்துக்கொள்வாரா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.